வணக்கம் dpk talks. Roja serial மூலிமா தமிழில் ரொம்பவும் பிரபலமானவங்க தான் priyanka nalkari அவங்க. இதுக்கப்புறம் சீதாராமன், naladhamayanthi சீரியல்களையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் priyanka nalkari அவங்க அவங்களோட கணவர்கிட்டருந்து பிரிஞ்சிட்டாங்க, விவாகரத்து வாங்கிட்டாங்க. அவங்க சோசியல் மீடியாவில் ரெண்டு பேருமே அன்ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்கன்னு பல தகவல்கள் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருந்தது. சோசியல் மீடியாவில் சொல்கிற மாதிரியே இருவருமே ஃபோட்டோஸுமே டெலீட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில் திடீர்னு சமீபத்தில் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி priyanka nalkari அவங்களோட கணவரோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரும் இப்போது இணைஞ்சிட்டாங்கன்ற ஒரு தகவலும் வந்துச்சு. இந்த நிலையில் priyanka nalkari அவங்க அவங்களோட கணவரோட எடுத்துக்கிட்ட இன்னொரு புகைப்படமும் இப்போது வெளியே இருக்குது. மாலையோடு அவங்க எடுத்துக்கிட்ட புகைப்படத்தில் புது ஹோட்டல் ஒன்று இருவரும் தொடங்கின புகைப்படத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது priyanka nalkari அவங்களோட கணவருக்கும் பலருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. சமீபத்தில் தான் நலய naladhamayanthi சீரியலிருந்து இவங்க விலகிட்டாங்கன்னு சமூக வலைதளத்தில் வெளியாயிட்டு வந்துச்சு. அதிகமாக கான்ட்ரவர்சிலையும் மாட்டிட்டு வராங்க priyanka nalkari. இருந்தாலும் இப்போது அவங்க ஹோட்டல் தொடங்கினதுக்கு dpk talk சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.